அதாவது நம்முடைய சிவன் ராத்திரி இந்துக்களுக்கு மிகப்பெரிய புனித விழா, மாபெரும் விழா, பாரத நாடு முழுக்க நடக்கக்கூடிய விழா. இந்த விழா வடநாடு முழுக்க இது ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் விடுமுறை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இதுக்கு விடுமுறை இல்லை. இந்த நாளை, இந்த சிவன் ராத்திரி நன்னாளை, திருநாளை மக்கள் கொண்டாடும் விதமாக அரசாங்கம் அன்றைய நாளை விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும். அது நம்ம இந்து முன்னணியுடைய கோரிக்கை, இந்துக்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, அந்த போகிற பாதை இருக்கு இல்லையா, மக்கள் சிவாலய ஓட்டுன்னு கன்னியாகுமரி மாவட்டத்தில் 12 கோவிலுக்கு போகிறாங்க. பல ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த பாரம்பரியமாக இதை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த இடத்துல போகிற சாலை இருக்கு இல்லையா, ரோடு எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மக்கள் நடக்க முடியல, போக முடியல, அந்த மாதிரி மோசமான நிலைமை இருக்குது. ஆனால் இங்கே மக்கள் ஓடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சாலைகள் எல்லாம் பழுது பார்க்கணும் இந்த சிவாலய ஓட்டத்துக்காக. பிறகு இந்த சாலை முழுக்க மக்கள் காலில் இது குத்தாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் நார் ஃபுல்லாக விரிக்கணும். அந்த 12 சிவாலய ஓட்டத்துக்குள்ள இடத்துலையும் மக்கள் பாதங்கள் சேதாரமாகாமல் இருக்கணும்னா அந்த தேங்காய் நார் விரித்து விட்டால் நல்லது. குளங்கள்லாம் குளிப்பாங்க. குளிக்கிற குளங்கள் இன்றைக்கி எதுவுமே அறநிலைத்துறையிட்ட இல்லை. குளங்கள் எல்லாம் பராமரிக்கப்படவில்லை. அதனால் அந்த குளங்களை எல்லாம் சீர்படுத்தணும். அந்த கோவிலில் தேவையான வசதிகளை மக்களுக்கு சுகாதார வசதிகள், பாதையில் இருக்கக்கூடிய வசதிகள்லாம் சுகாதாரமான வசதிகள் செஞ்சு தரணும். எங்கேயும் கழிவறை வசதி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆண்கள் பெண்கள் ரொம்ப மிகவும் துன்புறுறாங்க. அதனால் இந்த சிவன் ராத்திரியை மக்கள் கட்டாயம் கொண்டாடும் விதமாக அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த 12 சிவாலய ஓட்டத்துக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து பக்தர்களுக்கு சரியான வசதி பண்ணி தரணும், விடுமுறை அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். Thiruvattar AdikesavaPerumal கோவிலில் அந்த சாமி மேலே இருந்த தங்க தகடு அது திருடப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த கோவில் பராமரிக்காமல் இருந்தது. பிற பராமரிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது, எல்லோரும் சேர்ந்து பண்ணாங்க. அறநிலைத்துறை உள்ளே என்றாகி மக்கள் அந்த விழிப்புணர்வு குழு அந்த வேலையை செய்யடாமல் தடுத்தாங்க. அரசாங்கம் செஞ்சு பாருங்கள், அந்த சாமி மேலே தகடு தர்றதுக்காக 10 கோடி ரூபா ஒதுக்கப்படும் அப்படின்னு சட்டமன்றத்தில் அறிவித்தாங்க. ஆனால் அறிவிச்சு இன்றைக்கி இத்தனை வருஷம் ஆச்சு, 3 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. இன்னும் அந்த சாமி மேலே இருக்கிற தகடு போடுற பற்றி அரசாங்கம் வாயே திறக்கலை, எந்த திட்டமும் இல்லை, எந்த செயல்பாடும் இல்லை. அது உடனடியாக சாமி அந்த உரை போட்டு தங்கத்தாலான உரை போட்டு பாதுகாக்கப்படணும். இப்போ கூட பாதம் ஒரு தனியார் ஒரு பக்தர் தான் எடுத்து வச்சுருக்காரு. அவருக்கு 2 மோதிரம் ஒரு பக்தர் செஞ்சு போட்டிருக்காரு. அறநிலையத்துறையோ அரசாங்கமோ நம்ம கோவில் பணத்தை எடுத்து கோடி கோடியாக செலவழிக்கிறாங்க. ஆனால் நம்ம சாமிக்கு செலவழிக்கிறது இல்லை. உடனடியாக அந்த கோவிலுக்கு தேவையான உதவி செய்யணும். இல்லைன்னா அந்த ரசாயனம் இருக்கு இல்லையா, சாமி வந்து ரசாயனத்தால் மூலிகைகளாலும் அந்த கற்களாலும் ஆனது. அந்த கற்களிலும் அந்த ரசாயனமும் கெட்டு போச்சுன்னா சாமி சிலை செதஞ்சு போயிடும். அதுக்காக தான் அந்த தங்கத்தாலான உரை நம்ம போடுறோம். அதனால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அந்த கோவிலுக்கு நிதி ஒதுக்கி நல்லபடியான ஏற்பாடு பண்ணணும். அதை நமக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.